கருப்பசாமி மறுபடி கரூர் வச்சுப்பா. கரூர் அது வந்து முதல் ஒன்று போச்சு, அதனால் ரெண்டாவது ஒன்றாவது நல்லபடியாக அமையணும், அப்படி இல்லையா? இதுக்கெல்லாம் முதல்ல யாரையும் சேர்த்து வைக்கணும்?
அப்பா அம்மா.
முதல் அவனுக்கு சேர்த்து வச்சிடறேன். அடுத்தது நோய் நொடி இல்லாமல் முதல்ல உங்கள் அண்ணனை சரி பண்ணிடுவோம். அடுத்து உனக்கு வந்துடுவோம். போய் கால் விழுந்துரும். உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்ததில் நீ நினச்சது போலயே தாயின் தகப்பனை சேர்த்து வச்சிடலாம்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நான் கொடுக்குற கனியை யாருக்கு கொண்டு கொடுக்க முடியும்? உனக்கு ரெண்டு பேர்த்துக்கிட்ட கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாம். அது அப்பா வாங்க மாட்டார், அம்மா வேணால் வாங்கிக்கும்.
சரி, அப்போ நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் ஜூஸ் போட்டு கொடுக்கணும்.
இங்கே வேலை திருப்பூரில் வேலை பார்க்குறேன்.
எப்போ கொடுப்பேன் கொண்டுட்டு போய்?
இப்போ ஒரு மாதம் ஆகுது.
அப்படின்றியா? சரி, நீ எனக்கு சேர்த்தி வச்சிருப்பா அப்படின்னு கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி இதில் 18 ரூபா பணம் மட்டும் எடுத்து முடிஞ்சு வச்சிரு. இந்த கனியோட 18
ம்.
ரூபா எடுத்து முடிஞ்சு வச்சிரு. நீ எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா நம்மளை முத ஒன்று சேர்த்து அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே அவன் பேச்சுவார்த்தை நடத்திடுவேன்.
சரி சரி.
சரியா? நீ அவங்க ஒரு மாதம் போகிறதுக்குள்ளேயே சமாதான பேச்சுவார்த்தை நான் கருப்பசாமி முதல் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து நான் கருப்பசாமி சகோதரனுக்கும் நல்லபடியாக அமைச்சு சரி பண்ணி கொடுத்து திருமணத்தை முடித்து கொடுத்துறேன். ரெண்டாவது கொடுத்த கனியை நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
இந்த ரெண்டு.
அதைய இதை கொண்டுட்டு போய் எனக்கு சேர்த்து வச்சிருன்னு நான் சொன்ன மாதிரி முடிஞ்சு வச்சிரு. நீ நினச்சது போலே நான் கருப்பை உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். அம்மா வசிக்கன் வந்து பார். கருப்பசாமி மறுபடியும் சங்ககிரி வச்சுப்பா. சங்ககிரி எடை சம்மந்தப்பட்ட விஷயமா நீ உட்காருப்பா, கூப்பிட்றேன். எனக்கு நல்லபடியாக வியாபாரம் ஆகணுமா அப்படி தானே வந்து கேட்டேன். அதனால் போட்டிருக்கிற முதலீடெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னரை வேறு செய்யணும்னு வேறு சொல்லியிருக்கோம், அப்படி தானே? அதனால் நீ வந்து இப்போ புதுசாக இன்னொரு பக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு முயற்சி எடுத்து அதுக்கும் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதான் முடிவு பண்ணியாச்சு. அதே ஒரு நல்லபடியாக உனக்கு வியாபாரத்தை பண்ணி கொடுத்து நம்ம எதிர்பார்த்தது போல் எல்லாம் முன்னே நிற்காமல் உன்னோட காட்டு பத்திரத்தையும் தப்பிக்க வச்சு நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதும்ல, போய் காலில் விட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். 4 பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு நாளையிலேருந்தே படிப்படியாக மாற்றி அமைச்சு கொடுத்துட்டோமானே. இதை கொண்டுட்டு போய் யாரும் கைப்படாமல் வச்சுக்க, நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு பாலக்கோடு வச்சுப்பா. அதனால் குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் புடிவாத குணம் இல்லாமல் இருக்கணுமா. இதில் ரெண்டு பேர்த்துக்கு யாருக்கு புடிவாத குணம் இருக்குது? ரெண்டு பேரும் தனித்தனியாக சொல்லு.
எனக்கு இல்லை, குடிக்காத இல்லை.
உங்ககிட்ட இல்லை. சரி நீ சொல்லு, உங்ககிட்ட இருக்கா? அதனால் புடிவாதத்தை வச்சு என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்?
சொல்லு. அதனால் கருப்பசாமி இப்போ பிடிவாத குணம் இல்லாமல் இருக்கணும். படியிலேருந்து ஒரு 3 கனி எடுத்துகிட்டு வா. அதனால் ஆமாப்பா, உனக்கு வாக்குவாதம் வரக்கூடாது, குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது, நல்லபடியாக வாரிசு உருவாகணும். அப்படி இல்லையா? அப்படின்னு ஒரு ஆள் மட்டும் நினச்சி என்ன பண்ணுறது? அப்படி தாண்டா மனே. அதனால் என் மகன் நினைக்கணும்ல, என் மகன் நினைக்கிறது இல்லையே, அவருக்கு 2 ஆள் வேணும் வேலை செய்யறதுக்கு. அப்படி இல்லையா? ஆ ஆமான்னு சொல்லு, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லு. நீ கிட்டவா இந்த இதை குடி. 5 அமாவாசை 5 பௌர்ணமி தவறாமல் என்ன வந்து பாரு. ஆமாம், அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒருக்கா வந்துடலாம். அது வரைக்கும் தவறாமல் வந்த அப்படின்னா புடிவாத குணத்தை கருப்பசாமி இன்னையிலேருந்தே படிப்படியாக உனக்கு குறைச்சி கொடுத்து நல்லபடியாக குடும்பத்தில் புரிஞ்சு நடந்துக்கணும். 2 பேரும் புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்தாங்க. சரியா? என் மகளை திருத்துனா சரியாயிடும். அப்படி தானே?
ஆமாம் சார்.
அப்படி தானே?
ஆமாம் சார்.
அதனால் நீ எல்லாம் சொன்னீங்கன்னா குத்தமாகி போயிடும்.
ஆ ஆமாம் சார்.
அப்படி தானே? அதனால் நீ எதுவுமே பேச வேணாம். கருப்பசாமி நான் திருத்தி கொடுத்து நல்லபடியாக 2 பேர்த்த வாழ வச்சு நிம்மதியாக இருந்தால் போதும்ல.
ஆமாம் சார்.
அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து வாரிசு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல. அதனால் 3 நாளைக்கு இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. அந்த புடிவாத குணம் 3 நாள்லேருந்தே படிப்படியாக குறைஞ்சிரும். இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு தாயின் தகப்பனாக இருந்து எனக்கு வந்து எகுத்து பேசுகிற மாதிரி எனக்கு கொஞ்சம் தைரியமாக கொடுக்கணும். அப்படி தானே?
ஆமாம் சார்.
எகுத்து பேசுவேன்னா பேச மாட்டேனா?
இப்போ ஒரு டைம் பேசுகிறோம், ஒரு டைம் ஆஃபீஸில்
பேச மாட்டேன். அதனால தான் எகுத்து பேசுகிற மாதிரி வேணும். எகுத்து பேச வச்சிடலாமா? உங்க கூட சண்டை தான் வரும், பரவாயில்லையா? பரவாயில்லையா? சரி, இந்தா எகுத்து பேசுகிற மாதிரி வேணும்னு என் மகன் கேட்டிருக்கான். அதனால் இப்போ அவள் வாய் அடக்கணும்ல, அதனால் இப்போ அவள் வாயிலே வந்திருக்கு. அதனால் நீ எது சொன்னாலும் இப்போ மண்டை மண்டை ஆட்டிட்டு போகிறீங்கள, இதை போய் பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. இங்கே இருக்கிறது அப்படியே இந்த பக்கம் மாறிடும். சரியா? இந்த புடிவாத குணமெல்லாம் இந்த பக்கம் வந்துடும். அவளே சொல்லிட்டான். அதனால் இதை அப்படியே மாறிடுச்சு அப்படின்னாலும் குடும்பம் பிரச்சனை இல்லாமல் சரியாயிடும். அதே போல் உனக்கு நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல் வாரிசும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதனால் எனக்கு அடுத்த டைம் வரும்போது அமாவாசைக்கு வரும்போது எனக்கு கனியில் ஒரு மாலை, பூவில் ஒரு மாலை, உனக்கு பிடிச்ச மாதிரி 2 பேர்த்துக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாலை வாங்கிட்டு எனக்கு கொண்டுட்டு வா. நீ நினச்சது வழியே 5 அமாவாசை 5 பௌர்ணமி முடிகிறதுக்குள்ளே 2 வேளை கேட்டிருக்க. ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல முடியாது. அதனால் 2 காரியமே நடந்துடும்.
சரி சார். சரி சரி சார்.
சரியா? ஆக மொத்தம் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இப்படி இருக்கலாம். அப்படி இருந்தால் போதும்ல. நான் கருப்பும் கூடவே வரம்போ.
நல்லா இருக்கணும்னு சொல்லுவார். ரெண்டு பேரும் சொல்கிறார். ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் நம்ம நல்லது.
அதுதான் அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எப்படி நான் தப்பே சொல்லிட்டேனே, உனக்கு அவள் பிடிவாத குணத்தை குறைச்சி குடும்பத்தில் சண்டை இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து கருப்பசாமி வாரிசும் உருவாக்கி கொடுத்து நான் கருப்பை காப்பாற்றினா போதும்ல, அவ்வளோதான் நான் உருவாக்கி கொடுத்துறேன்.
சார் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ஆமாம் சாமி.
நான் சொன்னதை மட்டும் செய்,
எங்கள் அம்மாவுக்கு அவங்க வரல எனக்கு.
அதை தனியாக வச்சுக்கிறதையே கொடுத்துரு.
சரி.
பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லு, சரி பண்ணி கொடுத்துறப்போ வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ. சரிப்பா. கருப்பசாமி மறுபடி சென்னிமலை முயற்சிப்பா, சென்னிமலை. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா எனக்கு வேலை பர்மனெண்ட்டாக வேணும்ப்பா. வேலை கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சுல, அதனால் பொருளாதாரமும் கொடுத்தாச்சு, ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. மிச்சம் வைக்கிறோமா இல்லையோ அது அது தேவைக்கு வந்துடுது, வந்துடுதா இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பசங்களை படிக்க வைக்கணும், படிக்க வச்சாச்சு. இப்போ உனக்கு நல்ல வேலை வேணும், அப்படி தானே? அதனால் இப்போ போய் பார்த்துருக்கிற வேலை ஆகுமா? அது சரி வராது, அது போய் தங்குற மாதிரி வருது, அப்படி தானே? அதனால் அந்த வேலை உனக்கு சரி வராது. அதனால் இதை விட்டுரு. அடுத்து இன்னும் 2 வாரத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு வேலை அதே மாதிரி உனக்கு அமைச்சு தந்துடுறேன், போய் காலைல வந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி சரி 2 வாரத்தில் உனக்கு வாங்கி கொடுத்துடலாம். அதனால் நம்மக்கிட்ட வந்த அப்படின்னா ஒன் வே ரோடு முதவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படிங்கும்போது பொருளை விற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைடமானே. அதனால் அதை வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 3 மாதம் பொறுத்துக்க. இது வந்து ஆவணி புரட்டாசி ஐப்பசியில் ஆப்பர் ஓடுவேன், அதில் வந்து இன்னொரு வாகனம் எடுத்துடலாம், சரியா? அதனால் இது இப்போதைக்கு ரெடி பண்ணி வச்சுக்க, கொடுக்க வேணாம், சரியா? அதனால் உனக்கு அடிக்கடி இது வந்து ரிப்பேர் ஆயிடுது, மாற்றிடலாமா வச்சுருக்கலாமா கேட்டையா இல்லையா? அதனால் உனக்கு வந்து இதை வச்சுருக்கலாம், இதுக்கு மேலேயே இன்னொரு வாகனமும் வாங்கலாம். அப்படி வேணால் வாங்கி அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல, கிட்டவா. அதனால் இதை கையை விட்டு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால் இப்போதைக்கு ரெடி பண்ணி ஓட்டு. அதனால் புதுசு தேவைப்படும், அதனால் புதுசாக வாங்கி ஓட்டிடு. இன்னும் ஒரு 2 வாரம், 2 வாரத்தில் உனக்கு நல்ல வேலையை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நீயும் உன் மகனும் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். நீ நினச்சது போலயே உனக்கு குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து, அதே போல் அவனையும் நல்லபடியாக படிக்க வச்சிடறேன். அதே மாதிரி வர்ற ஆடி மாதம் வர்ற முடியறதுக்குள்ளே உனக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் பாக்கி வச்சுருக்கேன். என்ன பாக்கி வச்சுருக்கேன்? வீடு. மற்றது எல்லாமே நீ கேட்டது எல்லாமே கொடுத்துட்டேன். அந்த வீடையும் கருப்பசாமி ஆடிக்கு மேலே உனக்கு அது நடத்துறதுக்கான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். ஆடி முடிஞ்சு அந்த வீட்டு வேலை பகுதி முடிகிறதுக்குள்ளே நல்லபடியாக கருப்பசாமி மாப்பிள்ளையும் தொலைவி நானே பிடிச்சிருவேன். அப்படி அமைச்சா போதும்ல? சொந்த வீட்டில் மொதல் வீடு, ரெண்டாவது திருமணம், ரெண்டையும் அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் எனக்கு 2 கம்பெனிக்கு ஆள் நல்லா அமையணுமா?
அதில் வேற கூடவே ஒருத்தி இருந்துட்டு குட்டி கலாட்டா வேற பண்ணுறாளாம். அப்படியா மகளே? அதனால் வந்து இங்கே நீ போக வேணாம், வேறு பக்கம் போ, வேறு பக்கம் அங்கே போனீங்கன்னா நல்லா சம்பளம் கிடைக்கும் அப்படி தானே சொல்கிறா. அதனால் அப்படி ஆளுகளை களைச்சி களைச்சி விட்டுருக்க. இப்போ உன் மகனுக்கு வந்து ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ எப்படி இருக்கேன்?
கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிடு.
கொஞ்சம் அளவுக்கு சாப்பிட்றேன், போய் காலைல வந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போலயே நல்லபடியாக அவனை முழுசாக அவனை குணப்படுத்தி கொடுத்துட்றேன். அதே போல் 2 கம்பெனிக்கு உனக்கு ஆளும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி இடைஞ்சல் பண்ணுறவனுக்கு வாய்க்கு ஒரு பூட்டும் போட்டுருவான்.
ஆ சரி.
சரியா? அதனால் மீண்டும் அவளும் உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்க வருவான். அப்போ நீ என்ன பண்ணுவ?
நான் எதுவும் கொஞ்சம் உதவி பண்ண மாட்டேங்க.
பண்ணக்கூடாது.
பண்ண மாட்டேங்க.
அவள் பண்ணுறதுக்கு தேடி வருவாள்.
ஆ சரி.
அப்படி தேடி வந்தால் நீ உள்ளேயே விடக்கூடாது.
ஆ சரி சரி.
உன் பழக்க வழக்கம் இருந்தால் நியாயமாக வாய் மட்டும் வாயோடு வச்சுக்க, அதுக்கப்புறம் பேசக்கூடாது. சரியா? நீ நினச்சது போலயே 2 கம்பெனியில் இதை கொண்டு அறுத்து நிலவாசப்படியில் வச்சிரு, எதுவும் தொடைக்கக்கூடாது, அறுத்து மட்டும் வச்சிரு. கருப்புசாமி நீயே பார்த்துக்க, எனக்கு வர்றது திங்கக்கிழமையிலேருந்து எனக்கு நாளை நல்லா அமையணும் அப்படின்னா நாளையிலேருந்து எனக்கு ஆள் அமையணும்னு வை. நாளைக்கு வந்து ஒரு 2-3 பேர் தான் வருவேன். அடுத்த வாரத்துலேருந்து உனக்கு எல்லா ஆளும் வந்து உட்காந்துருவேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி கூடவே வரேன். அதே மாதிரி நிலப்பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்கான் ஊரில், நிலப்பிரச்சனை ஒன்று ஓடுது, அதுக்கும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்துருவோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்.
இதை கொண்டுட்டு போய் ஆமாப்பா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது எனக்கு அந்த இடத்துலேருந்து மண் கொஞ்சம் அள்ளிட்டு வா, இதை மடியில் வச்சுட்டு போய் எடுத்துகிட்டு வா.
ஆ சரி சரி. ஆ சரி.
நீ நினச்சது போல அந்த பிரச்சனையும் உனக்கு தீர்த்து உனக்கு வர வேண்டியதை வாங்கி கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர் நான் வந்து ஹார்ட்வேர் கடை வைக்கலாம், அதனால் எனக்கு போதிய பொருளாதாரமும் வேணும். ஹார்ட்வேர் கடை வைக்கலாம், அதனால் வந்து தாய் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது.
சரிங்க. ம்.
அப்படி தானே?
இப்போ எதுவும் பேசுகிறதா இல்லை அதை பற்றி, சரின்ட்டாங்க.
நான் தான் காணி கொடுத்து விட்டேன்ல, மொதல் அவள் தானே குறுக்க நின்னான். அதனால் இப்போ அதுவும் இப்போ கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டான். அதனால் நான் கருப்பசாமி நீ மொதல் ஹார்ட்வேர் கடை வைக்கலாம், அதுக்குண்டான முதலீடு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரி.
நீ எங்கே மூவ் பண்ணாலும் சரி, அதனால் உனக்கு கடனாக உனக்கு நீ எங்கே ஏற்படுத்தினாலும் உனக்கு முதல்ல தொழில் அமையணும்னு இருக்குது, அதனால் தொழில் அமைச்சிருவோம்.
சரி.
அதுக்கப்புறம் இரண்டாவது உனக்கு திருமணத்தையும் கருப்பசாமி உனக்கு நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
முதல்ல தொழிலுக்கு நீ கேட்குற இடத்துல இல்லைங்காமல் உனக்கு பொருளாதாரம் அமைச்சா போதும்ல, நான் கொடுக்குற காசை வச்சுக்க, நீ போய் எங்கே வேணாலும் அதுக்கு உண்டானதை ட்ரை பண்ணு.
ஆ சரிங்க. சரிங்க. சரிங்க.
நீ கேட்டது போலே உனக்கு வருமானத்துக்கு கொடுத்துறேன், பணத்தையும் கொடுத்துறேன்.
சரிங்க.
அதே போல் யார் கடையில் என் பேர் வச்சிரு,
இப்போ கடை வந்து புதன் வர ஞாயிற்றுக்கிழம புண்ணியாச்சம் பண்ணிக்கலாங்க. கட்டிகிட்டு இருக்கிற கடை.
தாராளமாக பண்ணிடலாம்டாமான.
கடைக்கு பேர் வந்து கேஎஸ் எலக்ட்ரிக்கல்ஸ்
மேலே என் பேர் போடு, நீ கீழே இதை போட்டுரு, மேலே என் பேர் போட்டுரு.
மேலே போடுங்க. ஓகே.
நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்து, வேண்டான்னு சொன்னவங்க முன்னாடி நல்லபடியாக லாபத்தை உருவாக்கி கொடுத்து, அதுக்கப்புறம் உனக்கு தொலாவிட்டு பொண்ணு வந்துடும்.
சரி சரி
நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல?
போதும்.
அதனால் நீ வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்து என்கிட்ட ஓப்பன் பண்ணுறதுக்கு கனி வாங்கிட்டு போயிரு.
சரிங்க சரிங்க
இதை கொண்டுட்டு போய் மறுபடியும் எல்லோரும் ஜூஸ் போட்டு குடிக்கணும்.
சரிங்க.
யார் யார் எல்லோரும் கொடுத்துடணும்.
அம்மா, அப்பா.
முழு சம்மதத்தோடு வந்து எல்லா வேலையும் கூட நின்று வேலை செய்வான்.
சரிங்க சரிங்க
அந்த மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். யாரை சொல்கிறாலும் நீ காதில் கேட்டுக்கே வேணாம்.
சரிங்க
உனக்கு வியாபாரத்தை போடு, ஓட்டி கொடுக்குறதுக்கு நான் இருக்கேன், வருமானத்தை கொடுத்துறேன்.
சரிங்க. ஆ சரி.
அதுக்கு அடுத்து அடுத்து உனக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? நான் கூடவே வரம்போ.
இந்த கனி மட்டும் எல்லாத்துக்கும் கொடுத்து.
எல்லோரும் ஜூஸ் போட்டு குடிச்சிரு.
சரிங்க
இதை கொண்டு போய் உன்னை இருப்பிடத்தில் வச்சிரு.
சரிங்க
ஆனால் வெள்ளிக்கிழமை மணிக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன் பண்ணிடு.
சரிங்க சரி.
கூடவே வரும்போது. சரிப்பா. கருப்பசாமி மறுபடி மங்களம் போயிடுச்சுப்பா. மங்களம். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி வாரத்தில் 4 நாள் சும்மா உட்காந்துட்டு இருந்தான். இப்போ 4 நாள் வேலை கொடுத்துருக்கேன், அப்படி தானே? அது வந்து வருமானம் பத்த மாட்டேங்குது, போய் கால் வந்துட்டோம். சரிப்பா. அதனால் கருப்பசாமி இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். அந்த பிஸ்னஸ் கண்ணுக்கு காட்டுறதோட சரியே தவிர கைக்கு வர மாட்டேங்குது, அப்படி தானே? அதுவும் இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்க. நீ கேட்டது போலே அந்த பிஸ்னஸ் உனக்கு நல்லபடியாக கை கொடுக்குற மாதிரி உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அதே போல் வருமானத்துக்கு குறவு இல்லாமல் கடனையும் கட்டுறதுக்குண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்தேன்டாமனே. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டு அதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் பாங்கா வச்சுக்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ.
குறுக்கி வச்சிருந்த காசு எங்கேயோ விழுந்துருச்சு.
அப்படியா? அது எப்படி போகும்?
பாட்டிலுக்கு போய் வாங்கிட்டு வர போயிட்டு வந்து 3 பாட்டில் கொண்டு வந்து 500 ரூபாய்க்கு வச்சுருந்தேன்.
சரி, இப்போ சொல்லிட்டு போ.
சரி சரி
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்துருவோம்.
சரி சரி. ஃபாரின் பாட்டில் வாங்கிட்டு வரணுங்க.
கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும். கருப்பசாமி மாடி ஒசூர் வச்சுப்போ, ஒசூர். சரிப்பா. சரி சரி. கருப்பசாமி நீ ஒசூரா போய் 2 பேரும் காலைல விட்டுோம். நம்மளுக்கு பார்த்துருக்கிற இடம் மட்டும் அமைஞ்சிடணும், அப்படி தானே? நீ உட்கார கூப்பிட்றேன். பார்த்துருக்கிற இடம் அமைஞ்சிடணும்.
ஆமாம் சரிண்ணா.
நம்ம நினச்சது போலே கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி.
அதனால் அதுக்குண்டான பொருளாதாரமும் கருப்பம் கொடுத்துருவேன். அதுவும் சீக்கிரமாக வந்துடும். இப்போ நாளும் நேரமும் கிழமையும் லேட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உன் நேர காலங்கள் கொஞ்சம் நல்லா வரணும், அப்படி தானே? உன் தலையெழுத்தை மாற்றுறதுக்கு என் சகோதரன் தான் மாற்றணும். அதனால் இப்போ கெட்ட நேரத்தை ஒதுக்கி வேணால் விடலாம்.
சரி சாமி.
அதனால் எனக்கு மாற்றுறதுக்கு உண்டான அதிகாரம் அவன் கொடுக்கல. அதனால் நான் கருப்பசாமி கொஞ்சம் நேர காலங்கள் மாறும்போது உனக்கு அதுக்குண்டான பொருளாதாரத்தையும் கொடுத்து உனக்கு அதுக்குண்டான இடத்தையும் வாங்கி கொடுத்துருவேன். அப்படி அமைச்சா போதும்ல?
போதும் சாமி.
அதே மாதிரி அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதனால் இப்போ ஒன்றை வந்து லாக் பண்ணி வைக்கணுமா, அப்படி தானே?
ஆமாம் சாமி. ஆமாம், கூட வேலை பண்ணிட்டு
அதனால் உனக்கு வருமானத்தையும் கொடுத்து அவனுக்கு செல்லுமா நீ தானே கூப்பிட்டு வந்த, அதனால் அவனுக்கு வேணுங்கிறத நான் தானே கொடுத்தேன்.
ஆமாம் சாமி. ஆமாம், கொடுத்தீங்க.
அப்போ உன்னையும் ஏமாற்றிட்டேன், அன்னையும் ஏமாற்றிட்டேன், அப்படி தானே போய் காலைல வந்துட்டோம்.
என்ன மாதிரி? ஆமாங்க,
அதனால் கருப்பசாமி எனக்கு லாக் பண்ணிடணும். அதனால் லாக் பண்ணிடலாம்ல, மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணி விடுன்னு என்னை வந்து கேட்கக்கூடாது.
பண்ணுங்க. நம்மளை பார்க்காத அவர் எதுக்கும் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி நான் பண்ணி கொடுத்துட்டேன் அவனை.
நம்மளை கூப்பிட்டு போனால் நான் இங்கே ஃபஸ்ட் வரேன்.
அந்த ஊர் எல்லையில் மட்டும், ஊருக்குள்ளே அவன் இருக்கிற இடத்துக்குலாம் போவேணாம்.
சரி.
அந்த ஊர் எல்லையில் உனக்கு எங்கே தோணுதோ ரெண்டாக அறுத்து மட்டும் போகும்போதே போட்டு போயிரு.
ஆ சரி சாமி. சரி சரி
சரியா? என்ன வேணாலும் சரி.
சரி சாமி.
இப்போ என்கிட்ட சொன்ன மாதிரியே சொல்லணும்.
சரி ஆச்சு.
கருப்பசாமி உன்னை ஏமாற்றிவிட்டேன், அன்னையும் ஏமாற்றிட்டேன், ரெடி பண்ணி விட்டதுக்கு.
ஆமாங்க. சரி
அதனால் கட் பண்ணி போடுறேன், நீ வந்து அவனுக்கு எல்லா பக்கம் லாக் பண்ணிடு அப்படின்னு கொண்டுட்டு போய் இதை அறுத்து போட்டுரு.
சரி ஆச்சு. சரி சரி.
அதை தனியாக வை,
அவருக்கு வட்டி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருங்க. யாரை பிடிங்கிட்டு போயிருக்கிற பச்சை பண்ணுறாரு, அது கொடுத்துட்ருங்க.
அதை மாற்றி கொடுத்துடலாம்.
அவன் கொடுத்த உடனே எனக்கு நம்ம கூட்டு வரேன்னு சொல்லிட்டாரு.
அதையும் நான் கருப்பசாமி அதை தனியாக வச்சுக்கலாமான்னு அதை ஒன்றா வச்சிடக்கூடாது.
ஆ வச்சிருங்க வச்சிருங்க வச்சிருங்க.
அதனால் இதை அவனை கொடுத்துரு.
சரி.
இப்போ நான் கொடுக்குறத
ஆ இது பணம் கேட்டுக்கிறாங்க, 50,000 அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு போடுறேன், எனக்கு கொடுக்கலாங்களா?
தாராளமாக கொடுக்கலாம்.
ஆ சரி.
அதுக்குண்டான வாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்றேன்.
ஆ ரைட்டு.
அதனால் ஒன்றை கொண்டு ஒரு மகனுக்கு கொடுத்துரு.
காலையில் கொடுக்குறேன், காலையில் கொடுக்குறேன்.
உன் மகனுக்கு ஒன்றை கொடுத்துரு.
சரி சரி சார்.
ஒன்றை வந்து நீ வச்சுக்கணும். அதை தனியாக மடித்து வச்சுட்டு ஓடு, சீக்கிரம் ஓடிடணும். ஒன்று மகனுக்கு, ரெண்டு பேரும் பகுதி பகுதி சாப்பிட சொல்லிடு.
சரி சார். சரி
ஒன்றை கொண்டு போய் கருப்பசாமி எனக்கு நீதியாக கூட வரணும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி தரணும்.
சரி.
அதே மாதிரி கட்டடம் கண்ணுக்கு சொல்லியிருக்கான், புது வேலை சொல்லியிருக்கான்.
ஆமாம் சாமி. ஆ ரெடி பண்ண சொல்லி.
அதே போல் உனக்கு ஆள் அமைச்சு கொடுக்கணும்.
சரி.
ஆள் வந்து கம்மியாக இருக்குது, ஆளும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
கம்மியாக இருக்கு.
அதே போல் வேலையும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன்.
சரி ஆச்சு.
அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் கூடவே வரம்போ தாராளமாக கொடுக்கலாம்.
அந்த 50,000 நாளைக்கு கொடுக்கலாங்களா? அப்புறம் நம்ம பையனுக்கு அப்போ அக்கௌண்டெல்லாம் கேட்குறாங்க, எல்லாம் கொடுத்தாரு.
நான் தான் கொடுக்கலான்ட்டேனே, நான் கூடவே வரம்போ.
சரி சார். ஆச்சு.